வேதிகாவின் அருகில் மிக நெருக்கமாக சர்வா வந்து நிற்க ஒரு நொடி அவள் திக்குமுக்காடி போனாள் எங்கே தன்மேல் பாய்ந்து ஏதாவது செய்து விடுவானோ என்ற அச்சம் அவளுக்கு வந்தது ஏய் என்ன இதெல்லாம் தள்ளிப்போ உன்னை ரூம் கொள்ள விட முடியாது வேணுனா போய் சர்வென்ட்ஸ் இருக்கிற ரூம்ல தங்கு இல்ல ஸ்டோர் ரூம்ல படுத்துக்கோ அதுதான் உனக்கான இடம் கெட் லாஸ்ட் என்று வேதிகா கோபமாக கத்த அதுவரை கம்பீரமாக நின்று கொண்டிருந்த சர்வாவின் முகம் அடுத்த நொடி மாறியது அவன் விலகி பின்னால் வர வேதிக்கா வேகமாக கதவை சாத்தி விட்டாள் அது சரி நான் அந்த நைட் இவ எதுக்கு கதவை வச்சுக்கிட்டு தனக்குள் சொல்லி கொண்டவன் இதுக்கு மேல இங்க நின்று நம்ம அசிங்கப்பட வேணாம் என்று முடிவெடுத்து விட்டு அவள் சொன்னது போல சர்வன்ஸ் தங்கும் இடத்திற்கு வந்தான் நல்ல வேலையாக ஒரு பெட் ஃப்ரீயாக இருந்தது அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சதே என்று நிம்மதியானவன் அடுத்த நிமிடம் அதில் படுத்து தூங்கியே விட்டான் எந்த இடத்தில் தூங்குகிறோம் என்பதெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை புதிதாக தனக்கு ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது என்ற எண்ணமே அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது அடுத்த நாள் காலை எழுந்து சீக்கிரமாக ரெடியாகி விக்ரமனின் ஆபீஸுக்கு வந்த சர்வா முதலில் அங்கு பார்த்தது தீரஜய்தான் போயும் போய் இவன் மூஞ்சிலேயா முழிக்கணும் என்று சர்வா கடுப்பாக என்று எரிச்சலோடு அவனை பார்த்தான் தீரஜ் பிறகு செக்யூரிட்டியிடம் அங்க ஒருத்தவாரா அல்ல அவனை அங்கே ஸ்டாப் பண்ணு உள்ள விடாத அப்படி விட்டா உன் வேலை தான் போகும் என்று கூறி அனுப்பி வைக்க அந்த செக்யூரிட்டியும் உள்ளே நுழைய வந்த சர்வாவை உடனே தடுத்து ஏய் இங்கெல்லாம் வரக்கூடாது போ என்று கோபமாக கூறினான் எல்லாம் தீரஜ் ஏற்பாடு என்று புரிந்து கொண்ட சர்வா ஒரு பெருமூச்சுடன் ஹலோ இப்ப என்ன வெளியே போக சொல்றீங்க நான் இங்க விக்ரமன் சாரை பார்க்க வந்திருக்கேன் என்று கூற செக்யூரிட்டி பதில் சொல்லு முன் என்ன சர்வா சார் உனக்கு கீழே வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் மாதிரி திமரா பேசிக்கிட்டு இருக்க முதல்ல உன்னோட ஸ்டேட்டஸ் என்னங்கறத புரிஞ்சுக்கோ இந்த கம்பெனிக்கே ஓனர் மாதிரி துள்ள கூடாது ஏதோ தங்கச்சி புருஷனா போயிட்டியேன்னு அக்கறையில சொல்றேன் முதல கிளம்பு என்று வேண்டுமென்றே சர்வாவை மட்டம் தட்டும் எண்ணத்தில் கூறினான் தீரஜ் உங்க அக்கறை சக்கரையெல்லாம் எனக்கு ஒன்னும் தேவையில்லை உங்க வேலைய மட்டும் பாருங்க என்று முகத்தில் அடித்தது போல சொன்ன சர்வா செக்யூரிட்டியிடம் இப்ப நான் உள்ள போகணும் விடுவீங்களா மாட்டீங்களா என்றான் அதே கோபத்தோடு அதான் விட முடியாதுன்னு சொல்லிட்டேனே என்று தெளிவாக அந்த செக்யூரிட்டி சொன்ன நேரம் நீங்க உள்ள போகலாம் என்று பின்னால் இருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது சர்வா திரும்பி பார்க்க அவள் செக்யூரிட்டியை முறைத்தாள் வெள்ளை ஷர்ட் மற்றும் கருப்பு ஸ்கர்ட்டில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள் தீரஜ் அந்த பெண்ணிடம் ஏதோ சொல்ல வர சட்டன கை நீட்டி அவனை பேசவிடாமல் ஸ்டாப் செய்தவள் நீங்க ஏதோ சொல்ல வேண்டாம் இவரு விக்ரமன் சாரோட கெஸ்ட் நான் பார்த்துக்கிறேன் மிஸ்டர் சர்வா நீங்க என் கூட வாங்க என்று கூறி சர்வாவை தன் கேபினுக்கு அழைத்துச் சென்றாள் பல்பு வாங்கிக் கொண்டு காதில் புகை வந்தபடி நின்றான் தீரஜ் அன்று பார்ட்டியிலும் சரி இன்று ஆபீஸிலும் சரி ஒரு சாதாரண டிரைவரின் மகனுக்கு இவ்வளவு மரியாதையை ஏன் விக்ரமன் கொடுக்கிறார் என்று நினைக்கும் போது தீரஜுக்கு வயிறெறிந்தது இருவரும் சேர்ந்து இரண்டாவது மாடியிலிருந்த ஒரு கேபினிற்கு வந்தனர் ஒரு ஃபைலை சர்வாவிடம் அவள் கொடுத்தாள் அதில் ஒன்பது விதமான வேலைகளின் பெயர் எழுதியிருந்தது அதைப் பார்த்துக்கொண்டே உங்க பேர் என்ன என்று கேட்டான் சர்வா கீர்த்தனா என்று ஒரே வார்த்தையில் கூறினாள் அவள் ஓகே கீர்த்தனா இதுல சில ஜாப் பக்கத்துல ஸ்டார் போட்டிருக்கே அப்படின்னா என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க அதுல எல்லாம் ஆல்ரெடி ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம் ஸ்டார் இல்லாதது மட்டும் நீங்க பாருங்க அதுல உங்களுக்கு எந்த ரோல் வேணும்னு சொல்லுங்க நான் ரெடி பண்றேன் என்று பொறுமையாக விளக்கம் சொன்னாள் அப்படியா என்று கேட்டுக்கொண்ட சர்வா அதிலிருந்த மேனேஜர் ரோலை செலக்ட் செய்து கொண்டான் அதை கவனித்துக் கொண்டிருந்த கீர்த்தனாவுக்கு ஆச்சரியமும் அதே நேரம் சர்வா மீது நல்ல அபிப்பிராயமும் வரவில்லை சர்வா என்ன சொல்றானோ அதை ப்ராப்பரா பண்ணி கொடுக்கணும் என்று அவளது பாஸ் விக்ரமன் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்க கீர்த்தனாவிற்கு வேறு வழி இல்லை ஓகே இந்த ரோல்லையே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுறேன் உங்களோட பர்சனல் டீடெயில்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் நீங்கள் நாளையிலிருந்து ஜாயின் பண்ணிக்கலாம் என்று அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தவள் சர்வாவின் டீடெயில்ஸ் அனைத்தையும் நோட் செய்து கொண்டாள் பிறகு அங்கிருந்து வெளியே வந்த சர்வாவின் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது இந்த கம்பெனியே அவனுக்கு சொந்தமானதுதான் அதை முழுதாக எடுத்துக்கொள்ளும் விருப்பமும் அவனுக்கு இருந்தது ஆனால் ராணா மற்றும் அவனது மகன் சூர்யாவின் முகத்திரையை கிழிக்கும் வரையிலாவது தன் ஐடென்டிட்டியை மறைத்து வாழ்வது என்று முடிவெடுத்தான் நாளையிலிருந்து ஒரு கம்பெனியில வேலை பார்க்க போறேன் முன்னாடி மாதிரி பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வர முடியாது ஃபர்ஸ்ட் புது ட்ரெஸ் வாங்கணும் அப்புறம் இந்த பட்டன் போனையும் மாத்தணும் ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டேங்குது வேற என்னெல்லாம் பண்ணணும் என்று தனக்குள்ளேயே பேசிக்கொண்டிருந்தவனுக்கு இப்போது வேதிக்காவின் பெற்றோர்களை சமாளிக்க இந்த வேலை மிகவும் முக்கியமாக தோன்றியது தீரஜ் இன்னும் வெளியில்தான் நின்று கொண்டிருந்தான் சர்வா எதற்கு இங்கு வந்தான் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவனுக்கு மண்டையே வெடித்து விடுவது போல இருந்தது அவனைக் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்ற சர்வா நேராக பேங்க் நோக்கி சென்றான் விக்கிரமன் அவனுக்கு கொடுத்த செக்கை இப்போது வரை அவன் பணமாக மாற்றவில்லை அதற்காகவே பேங்கிற்கு வந்து சேர்ந்தான் அங்கு நுழைந்ததுமே முதலில் தென்பட்ட பாஸ்கரை பார்த்ததும் சர்வாவின் மூட் ஸ்பாயிலானது பாஸ்கர் ஆகாஷின் நண்பன் சர்வாவின் வறுமையை குத்திக்காட்டி ஏதாவது பேசியபடி இருக்கும் ஒரு சீப் கேரக்டர் சர்வாவை பார்த்ததும் பாஸ்கர் நக்கலாய் பாருடா பெரிய பெரிய ஆளெல்லாம் வந்திருக்காங்க என்று சிரிக்க சர்வா அவனை கண்டுகொள்ளாமல் வந்த வேளையில் குறியாக இருந்தான் பாஸ்கரும் பெரிய பணக்காரன் கிடையாது ஜஸ்ட் அப்பர் மிடில் கிளாஸை சேர்ந்து வந்தான் இருப்பினும் தன்னை பணக்காரன் போல் காட்டிக்கொள்வதற்காக காஸ்ட்லியான உடைகளை மட்டுமே அணிவான் இதற்கு முன்பு பல முறை சர்வா ஃபுட் டெலிவரி செய்வதற்கு அங்கு சென்றிருந்தாலும் முதல் முறையாக பணம் எடுப்பதற்காக பாஸ்கரிடம் சென்றவன் நான் மணி விட்ரா பண்ணனும் என்று கூறியபடி செக்கை காட்ட பாஸ்கரன் அதை நம்ப முடியாமல் பார்த்தான் பெரிய அமௌண்ட்டை மட்டும்தான் செக்கை வச்சு எடுக்க முடியும் தெரியும்ல என்று கேட்க அவன் குரலே இருந்தது நான் எடுக்க போற பணமும் பெரிய அமௌண்ட் தான் ஸோ கண்டிப்பாக உன்னால் இருந்து அதை கொடுக்க முடியாது என்ன மேனேஜர் கிட்ட கூட்டிட்டு போ என்று சர்வாவும் கெத்தாக கூற பாஸ்கர் வெடித்து சிரிக்க ஆரம்பித்தான் மேனேஜர் கிட்ட கூட்டி போய் ஏன் வேலை போறதுக்கா கூடு எவ்வளவு பெரிய அமௌண்டா இருந்தாலும் நானே கொடுக்கறேன் என்று சர்வா சுதாரிக்கும் முன்பே அவன் கையில் இருந்த செக்கை பிடுங்கி பார்த்தவன் அதில் இருந்த கோடி அமௌண்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான் அடுத்த நிமிடம் முகம் மாறி வேகமாக அதை கிழித்து போட்டான் ஏய் என்ன என்று சர்வா கோபமாய் கேட்க பாஸ்கரோ செக்யூரிட்டி உடனே இவனை வந்து புடிங்க ஏமாத்த பார்க்கிறான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன் என்று கத்த சர்வாவோ தன்னை பிடிக்க வந்த செக்யூரிட்டிகளிடமிருந்து திமிரியபடி கிழிந்து கிடந்த செக்கை ஆத்திரமாக பார்த்தான் மரியாதையா என்ன விட சொல்லு என்று சர்வா சிரிக்கொண்டிருந்த பொழுதே திடீரென்று அந்த இடத்தில் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பேர் வாடை அடிக்க தொடர்ந்து அழுத்தமான காலடி சத்தத்தோடு யாரோ உள்ளே வருவது தெரிந்தது இங்க என்ன நடக்குது என்று பழக்கப்பட்ட குரல் கேட்டதும் சர்வா திரும்பி பார்க்க அங்கு கேங்ஸ்டர் கரிகாலன் தான் நின்று கொண்டிருந்தார் சர்வாவுக்கு பிரச்சனை என்றதும் அவர் டோட்டலாய் மாறிப்போக பாஸ்கர் பதட்டமாய் சாரி சார் இந்த சுச்சுவேஷன் நீங்க பார்க்க வேண்டியதா போயிருச்சு இவன் ஒரு ஃப்ராடு சார் அதனால தான் பிடிச்சு வச்சிருக்கோம் என்று சொல்ல கரிகாலன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு அவனை விடுங்க என்று சொல்ல அதுவரை சர்வாவை பிடித்திருந்தவர்கள் கரிகாலனுக்கு பயந்து கையை எடுத்தனர் பாஸ்கர் தயக்கமாய் இல்ல சார் இவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று இழுக்க கரிகாலன் விட்டால் பாஸ்கரை அடித்து கொன்றுவிடும் வெறியில் இருந்தார் தனக்கு அவர் இவ்வளவு முக்கியத்துவம் காட்டுவது வெளியில் சந்தேகத்தை ஏற்படுத்திவிடும் என்று நினைத்த சர்வா அவருக்கு கண்ணை சிமிட்டி செய்கை செய்ய அதை புரிந்து கொண்டு வேறு வழி இல்லாமல் நார்மலாக மாறிய கரிகாலன் இது பெரிய பிரச்சனை உன்னோட லெவலுக்கு நீ ஆக்ஷன் எடுக்க முடியாது நானே இவனை மேனேஜர் ரூம்க்கு கூட்டிட்டு போறேன் என்று கூற பாஸ்கர் சரிங்க சார் என்று விலகிவிட கரிகாலனோடு மேனேஜர் ரூமுக்கு சென்றான் சர்வா ஃபுல் ஏசி ரூமில் கம்ப்யூட்டரில் ஏதோ ஒர்க் பண்ணி கொண்டிருந்த மேனேஜர் திவாக்கர் மடார் என்று கதவை திறந்து கொண்டு திடீரென்று யாரோ வருவதை நிமிர்ந்து பார்க்க கரிகாலனை கண்டதும் வேகமாய் சேரிலிருந்து எழுந்து சார் நீங்களா வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே வந்து வெல்கம் பண்ணியிருப்பேனே என அவசரமாய் கேட்க கரிகாலன் நோ இஷ்யூ என்றபடி அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவர் என்னோட வேலை விஷயமா தான் வந்தேன் ஆனா வெளியே நடந்த பிரச்சனைய பார்த்ததுக்கு அப்புறம் உங்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசணும்னு தோணுச்சு அண்ட் இது யாருன்னு தெரியுதா என்று சர்வாவை காட்டி கேட்டார் அவனை மேலும் கீழும் பார்த்த மேனேஜரின் கண்கள் அவனுடைய கையில் இருந்த புலி முத்திரை மோதிரத்தில் பதிய அடுத்த நிமிடம் ஆடி விட்டார் கடவுளே இது நம்மளோட டைகர் தானா டைகர் திரும்பி வந்துட்டாரா என்றவர் பதற யார் இவரு என்றான் சர்வா புரியாமல் டைகர் இவரும் நம்ம டீம்ல ஒரு ஆள் தான் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட எல்லாம் இவர் தான் பார்த்துக்கிறாரு என்று கரிகாலன் மேனேஜரை சர்வாவுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க அவனுக்கு மேலும் தலை சுற்றி போனது ஒரு நேஷனல் பேங்கின் மேனேஜர் தனக்கு கீழே இருப்பது அவனுக்கே புதுமையாக இருக்க மேனேஜரோ அவன் காலிலே விழுந்துவிட்டார் டைகர் இவ்வளவு நாள் எங்க போனீங்க நாங்க உங்களை தேடி அலையாத இடம் இல்ல இப்ப உங்களை பார்த்ததும் எல்லாம் மாறும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க நான் பண்ணி கொடுக்குறேன் சொல்லுங்க டைகர் சொல்லுங்க என்றவர் பதற சர்வா அவசரமாய் முதல்ல எந்திரிங்க கால்ல எல்லாம் விழுந்துட்டு இருக்காதிங்க என்று சொல்ல மேனேஜரோ கண்கள் கலங்கி போய் உங்களை பார்த்த சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல டைகர் உங்க அப்பா ராஜன் மட்டும் அன்னிக்கு ஹெல்ப் பண்ணலேனா நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் நீங்க வந்துட்டீங்க இல்ல இங்க இனிமே நம்மளோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான் என்று சொல்ல அதற்கு கரிகாலன் போதும் போதும் இத பத்தி அப்புறம் பேசலாம் முதல்ல உனக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்கொடு நான் இன்வால்வ் ஆகி கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சா எவனும் உயிரோட மிஞ்ச முடியாது என்று மிரட்டலாக சொல்ல மேனேஜர் என்னவோ நடந்திருக்கிறது என்று புரிந்து கொண்ட நிமிடம் கரிகாலன் வெளியில் நடந்த கூத்தை சொல்ல மேனேஜர் குதித்துவிட்டார் ஒரு பக்கம் சர்வா தன் வாழ்வின் புதிய பக்கங்களை பார்த்துக் கொண்டிருக்க இன்னொரு புறம் பல வருடங்களாக சர்வாவை தேடிக் கொண்டிருந்த ஒருவனுக்கு அவனை பற்றிய தகவல் வந்து சேர்ந்தது பருமனான உடல் கண்ணில் கருப்பு கண்ணாடி கழுத்தில் பட்டையான தங்க சங்கிலி தோள்பட்டையில் பெரிய கழுகு டேட்டு என ஐம்பது வயதில் முரட்டுத்தனமாக இருந்த அந்த நபர் நீச்சல் குளத்தில் சிகார் புகைத்தபடி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க அப்போது அங்கு வந்த அவனது செக்ரட்டரி சார் எனக்கு இப்பதான் நியூஸ் கிடைச்சது டைகர் திரும்பி வந்துட்டானா என்று கூற அந்த மனிதன் அதிர்ந்து திரும்பி பார்த்தான் இப்போது ஆழமாக சிகாரை இழுத்து புகை விட்டவன் நெஜமாவா இன்ஃபர்மேஷன் கரெக்டான ஒரு வாட்டி இன்னும் நல்லா செக் பண்ணிக்கோ என்று சொன்னான் எஸ் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுர் டைகர் தான் அது நம்ம ஸ்பை கிட்டே இருந்து தான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு ஆனால் இன்னும் டைகரோட ஐடென்டிட்டியை அவங்க ரிவீல் பண்ணலை சரி அந்த புலிக்குட்டி இப்போதானே வந்திருக்கு உடனே எதுவும் பண்ண வேண்டாம் லெட் இம் பிளே அவனே நிச்சயம் நம்மளை தேடி வருவான் ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருப்பான் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனோட யார் யாரெல்லாம் பழகிறாங்கன்னு எல்லா கலெக்ட் பண்ணு ஒரு பெரிய ஃபார்ம் பிசுறு பிசுரில்லாம செஞ்சு முடிக்கணும் என்று அந்த மனிதன் திட்டவட்டமாக சொல்ல சரி என்று தலையாட்டி விட்டு அங்கிருந்து நகர்ந்தான் செக்ரட்டரி அப்போது அந்த மனிதன் அருகில் வந்த பெண் இது டைகர்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்க வேட்டைக்கெல்லாம் போவீங்களா இந்த முறை புலிய வேட்டையாட போறீங்களா என்று புரியாமல் கேட்டு வைத்தாள் அவள் அதை கேட்டு சிரித்த அந்த மனிதன் ஆமா புலிய வேட்டையாடத்தான் ம் நீ மறுபடியும் இங்க வந்திருக்க கூடாது டைகர் என்றவன் சிகாரை இழுத்து வானத்தை பார்த்து புகை விட்டபடி சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான் மறுபுறம் பேங்கில் மேனேஜர் பதட்டத்துடன் பாஸ்கரை திட்டி அழைக்க தன் பாக்கெட்டில் இருந்த கன்னை எடுத்த கரிகாலன் சர்வா இந்தா உன்னை இன்சல் பண்ணவனை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ என்று துப்பாக்கியை நீட்டினார் அதைக் கண்ட மேனேஜர் உறைந்து நின்றார் சர்வாவின் முதுகு தண்டும் சிலிர்த்தது முதல் முறையாக துப்பாக்கியை பார்த்தவனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது அடுத்து நடக்கப் போவது என்ன யார் இந்த பவர்ஃபுல் எதிரி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் டைகர் ரிட்டர்ன்ஸ் ONLY ஆன் பாக்கெட் எஃப்எம்